இயல் 5. இறை வார்த்தையை வாசித்தல். திருவிவிலியத்தில் வசன நடையை அல்ல, உண்மையை தேட வேண்டும். திருவிவிலியம் எந்த கருத்தோடு எழுதப்பட்டதோ அதே கருத்தோடு வாசிக்க வேண்டும். இறை வார்த்தையின் வசன நடையின் அறிவு நுட்பத்தை விட நமது தேவையை முக்கியமாக தேட வேண்டும். எனவே ஆழ்ந்த கருத்தும் படங்களோடு அழகாக உள்ள புத்தகங்களை நாம் ஆர்வமாக வாசிப்பது போல பக்திக்கு உரியதும் தெளிவையும் கொடுக்கும் புத்தகங்களையும் நாம் வாசிக்க வேண்டும். அவற்றை எழுதியவன் கல்வியில் சிறந்தவனா என்று நீ ஆராய தேவையில்லை. ஆனால் உண்மையை அறியும் ஆசை அவற்றை வாசிக்க உன்னை தூண்டுவதாக. இதை சொன்னவன் யார் என்று தேடாதே, என்ன சொல்லப்பட்டுள்ளது என்று மட்டும் கவனி. மனிதர் கடந்து போகின்றார்கள், ஆனால் கடவுளின் சத்தியம் என்றென்றும் நிலை நிற்கிறது. பலவித பெயர்களில் இறைவன் நம்மோடு உரையாடுகிறார். திருவிவிலியத்தை வாசிக்கும் போது சாதாரணமாய் வாசித்து கடந்துவிட வேண்டிய வசனங்களை கண்டுபிடிக்கவும் அவற்றை பற்றி விவாதிக்கவும் நாம் கொள்ளும் ஆசையே பெரும்பாலும் நமக்கு இடையூறு ஆகின்றது. பயனடைய உனக்கு ஆசை உண்டு எனில் தாழ்ச்சியோடும் கபடற்ற மனத்தோடும் நம்பிக்கையோடும் வாசி. கல்விமான் என்று பெயரெடுக்க விரும்பாதே, ஆசையோடு கேள்வி கேள். விருப்பமுடன் புண்ணிய வழியில் நடப்போரின் வார்த்தைகளுக்கு செவிகொடு. வயது முதிர்ந்தோரின் விளக்கங்களை அசட்டை செய்யாதே, ஏனெனில் அவை காரணமின்றி சொல்லப்பட மாட்டாது. சிந்தனை. உன் புத்தியில் இருப்பதென்ன? ஒன்றுமில்லை அல்லவா? ஆனால் நம்பிக்கையால் அனைத்தையும் காணலாம். விசுவசிப்பவன் நியாயத்தோடு விவாதிப்பவனை விட மேலானவன். வீண் பெருமை கொள்ளச் செய்யும் படிப்பறிவை விட குற்றமற்ற இதயம் மேலானது. அறிய வேண்டுமென்ற ஆசைதான் ஆதி மனிதனை கேட்டுக்கு உள்ளாக்கியது. அறிவை தேடினான், அழிவை கண்டான். இறை வார்த்தையால் நம்மோடு பேசுகின்ற இறைவன் நமது வீணான ஆசைகளை திருப்திப்படுத்த அவசியமில்லை. ஆனால் நமது கடமைகளை நமக்கு தெரிவிக்கவும் நம் விசுவாசத்தை பழக்கவும் தம்மிடமுள்ள நன்மைகளால் நம் ஆன்மாவை கழுவி உணவளிக்கவும் தேடுகிறார். வேத புத்தகங்களை தகுந்த பலனோடு வாசிக்க மனத்தாழ்ச்சி மிகவும் அவசியம். அவை நமது பலவீனமான புத்திக்கும் உறுதியான அறிவுக்கும் மேலானதாக இருக்கின்றன என்று நாம் கண்டுபிடித்தாலே நாம் மிகுந்த பலனடைந்ததாக எண்ணலாம்.